என் பெயர் மருத்துவர் கா பிரபு. நான் இங்கு ஆதிபராசக்தி பல் மருத்துவமனையின் பல்கட்டும் பிரிவில் பணியாற்றுகிறேன். இந்த வீடியோ வந்து பகுதி பல் செட், கழற்றி மாட்டக்கூடிய பகுதி பல் செட்டின் பயன்பாட்டையும் பராமரிப்பை பற்றி நாங்கள் விளக்கப் போகிறோம். இந்த பகுதி பல் செட்டோட பராமரிப்புன்னு பார்த்திங்கன்னா, இதை வந்து காலையில் எந்திரிச்ச உடனும் நைட்டு தூங்கிறதுக்கு முன்னாலையும் சுத்தம் பண்ணிவிட்டு இதை யூஸ் பண்ணணும். ஸோ இதை ஸ்டோர் பண்ணும்போது ஒரு டப்பாவில் தண்ணியில், அதுவும் மூடி போட்ட டப்பாவில் தண்ணியில் போட்டு மூடி வைக்கணும். ஸோ இது வாயிலிருந்து வெளியில் எடுத்திங்கன்னா எப்போவுமே தண்ணீரில் தான் இருக்கணும். இது பராமரிப்பை பற்றிய சில வழிமுறைகள். இதை பயன்படுத்துறது பகுதி பல் செட்டுன்றதுனால இதை எப்போவுமே பயன்படுத்துகிறவங்க முதல் தடவையாக பயன்படுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்படும். அப்படி முதல் தடவையாக பயன்படுத்தும் போது நிறைய பேருக்கு எச்சில் அதிகமாக சுரக்கும். ஸோ அந்த எச்சில் அதிகமாக சுரக்கிறது வந்து ஒரு தற்காலிகமான ஒரு செயல்பாடு. அது வந்து படிப்படியாக குறைஞ்சிரும். இன்னும் ஒன்று, இதை போட்டுட்டு ஃபஸ்ட் டைம் நீங்கள் சாப்பிடும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ இதுவும் படிப்படியாக முன்னேறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஃபஸ்ட் டைம் சாப்பிடும்போது இதை ச மெதுவான உணவு வகைகள்லேருந்து சாப்பிட்டு பழகினீங்கன்னா போக போக நீங்கள் கடினமான உணவுப் பொருட்கள்லையும் சாப்பிட்றதுல உங்களுக்கு கஷ்டம் இருக்காது. அதுக்கப்புறம் நீங்கள் இதை யூஸ் பண்ணும்போது சில அச்சரப்புண் மாதிரியோ சில இடங்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அப்படி உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டுச்சுன்னா உங்களை பல் மருத்துவரை நீங்கள் அணுகுனீங்கன்னா உங்களுக்கு அதை அவங்க சரி செஞ்சு கொடுத்துருவாங்க. நன்றி, வணக்கம்.